வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 19-10-2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 5:49 வரை உத்திரம், அதன் பிறகு அஸ்தம். இன்றைய திதி மதியம் 1:52 வரை திரியோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 8:30 மணி முதல் 9:30 மணி வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு 8:19 வரை உத்திரம், அதன் பிறகு அஸ்தம். இன்றைய திதி மாலை 4:21 வரை திரியோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. யமகண்டம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்கள் தோல்வியில் முடியும். மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் நம்மளுக்கு சாதகமாக ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் குறையும். இன்று விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். மிதுனராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். கடகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள், பணவரவுகள் வந்து சேரும். நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். வீண் விவாதங்களில் கலந்து கொள்ளாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு ஏற்படுத்தும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும்.
விருச்சகராசி அன்பர்கள் இன்று பொறுமையாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். இன்று குலதெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உருவாகும். நினைத்தது சாதகமாக முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். நண்பர்கள் மத்தியில் உதவிகள் வந்து சேரும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மீனராசி அன்பர்கள் இன்று நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலையம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.